வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் வந்து என்ன படத்தை பார்க்கலாம்னா, இரத்தத்திலகம் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. கவியரசர் கண்ணதாசன் அவங்களோட தயாரிப்பு, பஞ்ச அருணாசலம் பெயரில் வந்திருக்கிறது. இது வந்து 1963 வந்த படம். 1962 அக்டோபர் 20 1962 சீனா இந்தியா யுத்தம் ஆரம்பித்திருக்கிறது. அது வந்து நவம்பர் 21ஆம் தேதி முடிஞ்சிருக்கு. சரியாக ஒரு மாதம் ஒரு நாள் முடிந்திருக்கு. அந்த ஒரு போர் வந்த பிறகு இந்த நாட்டில் தேசப்பற்று அதை தூண்டும் விதமாகவும், எப்போவுமே இப்போ தான் சுதந்திரம் அடைஞ்சு முடிஞ்சிட்டுமே நம்ம தான் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு இல்லாமல், திரும்பவும் பக்கத்துலேயே ஒரு 62 47 62 15 வருடத்துக்குள்ளே வந்து திரும்பவும் ஒரு போர் வந்த உடனே அந்த இதுவரை இருக்கிற தூங்கி கிடக்கிற தேசப்பற்றை எல்லாம் தட்டி எழுப்பி நம்ம இராணுவத்துக்கு எந்த நேரமும் தயாராக போக வேண்டிய அளவுக்கு வந்து ஒரு தேசப்பற்றை ஊற்றிய அந்த படம் என்றால் அது மிக இல்லை. அப்படி ஒரு அழகான ஒரு திரைப்படமாக அது இருக்கிறது. அதில் ஒரு காட்சி வருது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் வந்து ஒரு அந்த எதிரி நாட்டுக்கிட்ட சிக்கிக்கிறார், சீன படைக்கிட்ட சிக்கிக்கிறாரு. சிக்கிட்டு அங்கேருந்து தப்பிச்சு வராரு. நடிகர் திலகம் சாவித்திரியும் அதே மாதிரி அங்கேருந்து சீன படையை சேர்ந்த ஒருவரை இந்த போருக்காக, நான் தாய்நாட்டுக்காக என்ன பண்ணுறாங்க, அவங்க காதலையை விடுத்து அந்த சீன ஒரு போர் வீரரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சுட்டு அங்கேருந்து உளவுகளை கடத்துவதற்காகவே அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு உளவுகளெல்லாம் கடத்துகிறாங்க. இது தெரிஞ்சு பிடிபட்டுறாங்க. பிடிபட்டு அவங்களும் ஒரு இடத்துல தப்பிச்சு வராங்க. ரெண்டு பேரும் தப்பிச்சு வராங்க. அப்போது ஒரு காட்சியில் அவங்க சாவித்திரி அவர்களை நடிகர் திலகம் சந்திக்கிறதுக்கு முன்னால் ஒரு காட்சி. அப்போது அவருக்கு வந்து ரொம்ப அவங்க மாட்டி இருந்ததுனால பசி, அந்த பசியில் அவர் கோட் பையில் கையை விட்டு எடுத்து ஒரு பன் எடுக்கிறார். ஒரு பன் எடுத்து அதை பாதி பிச்சு அவசர அவசர அவசரமாக பசி, அந்த அகோர பசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அகோர பசி வந்து அந்த சாப்பிட்ற வேகத்தில் தெரியும். அந்த நான் வறண்டு போய் கிடக்கிற அவரால் அந்த பண்ணை விழுங்க கூட முடியாது. ஆனாலும் அந்த அகோர பசி என்பது அந்த சாப்பிடுகிற ஒரு அவாவிலையும் ஒரு வேகத்திலையும் நமக்கு தெரியும் அவர் எவ்வளோ பசியில் இருந்திருக்கிறாருன்னு. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மீதி பாதியை அது பாருங்கள், அந்த போருக்கான ஒரு போர் வீரர்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு விஷயம், அடுத்த வேளை உணவு எப்போ கிடைக்கும் தெரியாது, அதுக்காக நம்ம பலவீனம் அடைஞ்சிடக்கூடாது. அதனால் தண்ணியும் உணவையும் கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் எதுக்கும் அடுத்த உணவு கிடைக்கிற வரைக்கும், கேரண்டியாக கிடைக்கிற வரைக்கும் நம்ம எடுத்து வச்சு சாப்பிடணுன்றது போல இருக்குது. அதை வந்து அவர் பாதி எடுத்து எடுத்து வச்சுருவார். அந்த பன்னில் கூட பாதி எடுத்து வச்சுருவார். இது நம்ம வந்து நமக்கு வந்து அதாவது நம்ம ரொம்ப வசதியாயிட்டோம். போர்களெல்லாம் விட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்து ரொம்ப வசதியாயிட்டோம். அந்த போர்னால் என்ன, எத்தனை பேரினோட தியாகத்தில் அது வந்ததுன்னே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம அதை மறந்தே, அதுக்கு எவ்வளோ தியாகம் தேவைப்படும் என்பதும் நமக்கு தெரியாது. நமக்கு கொஞ்சம் ஏசி இல்லைன்னா முடியாது, தொலைக்காட்சி இல்லைன்னா முடியாது, செல்ஃபோனில் சுவிட்சு சார்ஜ் இல்லைன்னா நம்மளால் ஒரு மணி நேரம் இல்லாமல் இருக்க முடியாது. இப்படி எதையும் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. அதாவது நான் சொல்கிறது அடிப்படை தேவைகள் இல்லாமல் உல்லாச தேவைகளை நான் சொல்கிறேன். லக்ஸரி என்று சொல்லப்படுகிற உல்லாச தேவைகள் இல்லாமல் நம்மளால வாழவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம பழகி வந்துட்டோம். ஆனால் உணவு, உடை, இருக்கிறதுக்கு குளிர் இல்லாமல் இருக்கும் இருப்பிடம், இதெல்லாம் இருக்க எதுவுமே கிடைக்குதோ கிடைக்கலையோ, இல்லை கிடைச்ச ஒரு துளியை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த அந்த அடுத்த வெற்றி நமக்கு வர்ற வரைக்கும் அந்த ஒரு துளி கிடைச்ச அந்த உணவையோ உடையோ நீரையோ இருப்பிடத்தையோ வைத்துக்கொண்டு நம்ம இப்போ வெற்றி வரைக்கும் போராடுவதற்கு இந்த உயிரை தக்க வைத்துக் கொள்கிற போர்வீரர்களுடைய ஒரு மகத்தான தியாகம் இருக்கிறதே, அதை அந்த ஒரு காட்சி சொன்னதாக நான் பார்க்குறேன். அப்பேற்பட்ட ஒரு காட்சியாக அது இருக்கிறது. நமக்கு இதெல்லாம் எல்லாமே இருக்க முடியல, அவங்களுக்கு அடிப்படை தேவையே இல்லை. அந்த ரொட்டியை எடுத்து அந்த சாப்பிட்ற காட்சி வந்து மனசை ரொம்ப தொட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இதை ஒட்டியே வருகிற அடுத்த காட்சியும் இருக்கிறது. அது அதை விட ரொம்ப தீவிரமான ஒரு பசியை கொடுமையை சொன்ன ஒரு காட்சி. அதையும் அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.